வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன சமூகம் அவங்களோட ஹீரோக்கள், அவங்களோட உத்வேகமான கதைகளை எப்படி உலகத்துக்கே கொண்டு போக முடியும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது அதான். டெக்னாலஜிய வச்சு ஒரு கனவை எப்படி நிஜமாக்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது உண்மையிலே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம். இது ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லையா? நம்ம ஊர் கதைகளை, நம்மளோட லோக்கல் ஹீரோஸோட கதைகளை எப்படி உலக அளவுல கொண்டு போறது? சிங்கப்பூர்ல இருக்க ஒரு யூத் குரூப் இதுக்கு ஒரு சூப்பரான, ரொம்பவே மாடர்னான ஒரு பதில கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி வாங்க, இந்த முழு விஷயத்தையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பாப்போம். அப்புறம் அது ஏன் இவ்ளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் மூலமா முன்னுக்கு வந்த ஒருத்தரோட கதைய பார்க்க போறோம். அப்போதான் தெரியும் ஒரு கதைக்கு எவ்ளோ பவர் இருக்குன்னு.
சோ இந்த சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் என்னதான் செஞ்சிருக்காங்க? அவங்க ஒரு அருமையான விஷயத்த பண்ணிருக்காங்க. அதுதான் ஒரு ஆன்லைன் டிஜிட்டல் ஆர்கைவ். அதாவது அவங்க சமுதாயத்தோட கதைகளுக்காகவே ஒரு டிஜிட்டல் வீடு மாதிரி ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க. சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு புக் ஷெல்ஃப்ல இருந்த ஒரு புத்தகம் இப்போ ஒரு உயிரோட்டமான ஒரு டிஜிட்டல் உலகமா மாறியிருக்கு. இது மூலமா இந்த கதைகளை யார் வேணும்னாலும் எங்கிருந்து வேணும்னாலும் படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுல இது ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம். ஆனா ஒரு கேள்வி வரலாம், ஏன் புக்கை விட்டுட்டு டிஜிட்டலுக்கு போகணும்? பதில் ரொம்ப சிம்பிள். 100 பேரை ரீச் பண்றதுக்கு பதிலா லட்சக்கணக்கான மக்களை சென்றடைய முடியும். அதான் இதோட பவரே. இங்க பாருங்க, அந்த வித்தியாசம் எவ்வளவு தெளிவா தெரியுதுன்னு. ஒரு புத்தகம்ங்கிறது கண்டிப்பா ஒரு புதையல் தான். ஆனா அதுக்கு சில லிமிட்ஸ் இருக்கு. ஆனா ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் அது எல்லா தடைகளையும் உடைக்குது. இடம், பணம்னு எந்த ஒரு தடையும் கிடையாது. நாலேஜ் எல்லாருக்கும் ஃப்ரீயா கிடைக்குது. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மேஜிக்கை செய்ய அவங்க யூஸ் பண்ணிருக்கிறது லேட்டஸ்ட் டெக்னாலஜி. கூகுளோட நோட்புக் LM அப்படிங்கிற ஒரு AI tool தான் இதுக்கெல்லாம் காரணம். இது வெறும் தகவல்களை ஒரு இன்டராக்டிவ் அனுபவமா மாத்திருக்கு. டெக்னாலஜி எப்படி நம்ம கலாச்சாரத்துக்கு உதவ முடியும் என்பதற்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். சரி, தியரி எல்லாம் ஓகே. இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த ஆர்கைவ்ல இருக்கிற ஒரு முக்கியமான நபரை பார்க்கலாம். அவர் பேரு துரை மாணிக்கம் நிஷாந்த். இவரோட கதை அது வெறும் ஒரு பயோகிராஃபி மட்டும் இல்ல. இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் ஆர்கைவ் ஒரு சமூகத்தோட எதிர்காலத்துக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்னு புரிய வைக்கிற ஒரு சரியான எடுத்துக்காட்டு. பாருங்க, இந்த ஆர்கைவ் அவரை பத்தி எவ்வளவு தெளிவான ஒரு ஐடியா கொடுக்குதுன்னு. நாம இங்க பாக்குறது ஒரு ஸ்டூடெண்ட்ட மட்டும் இல்ல, சமூக சேவையில ஆர்வமா இருக்கிற, மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஃபியூச்சர் லீடரை. இது வெறும் டேட்டா இல்ல, இது ஒரு தலைமுறையோட அடையாளம்.
ஆனா உண்மையிலே நம்மள ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் அவரோட ஜேர்னி தான். ஒரு லட்சியத்தோட இருந்தா ஒரு இளைஞரால என்னவெல்லாம் சாதிக்க முடியும்னு காட்டுற ஒரு சூப்பரான ரெக்கார்டு இது.
சும்மா யோசிச்சு பாருங்க, 2025ல மட்டும் ஒரே வருஷத்துல ரெண்டு தடவை இன்டர்நேஷனல் லெவல்ல சிங்கப்பூரை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. இவ்ளோ சின்ன வயசுல இது நிஜமாவே ஒரு பெரிய சாதனை.
அதுவும் ஏதோ சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் இல்ல, நாம பேசிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய ஹை லெவல் ஃபாரன்ஸ் பத்தி. ஏன், சிங்கப்பூரோட பிரதமரையே welcome பண்ற அளவுக்கு போயிருக்கார். இது எவ்ளோ பெரிய நேஷனல் ரெகக்னிஷன் பாருங்க.
ஆனா அவரோட அர்ப்பணிப்பு இதோட நிக்கல. அவரோட நேஷனல் சர்வீஸ் டைம்லயும் அவரோட பங்களிப்பு ரொம்பவே சிறப்பா இருந்திருக்கு. அதுவும் சரியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
ஒரு மேன் பவர் கிளார்க்கா இருந்துகிட்டே இத்தனை மதிப்புமிக்க விருதுகளையும் நாமினேஷன்ஸையும் வாங்கியிருக்காரு. இதிலிருந்து என்ன தெரியுது? நாம எந்த வேலையா செஞ்சாலும் அர்ப்பணிப்போட செஞ்சா அதுக்கு அங்கீகாரம் நிச்சயம் உண்டு.
சோ இங்கேதான் நாம மறுபடியும் இந்த டிஜிட்டல் ஆர்கைவோட அசல் நோக்கத்துக்கு வரோம். நிஷாந்த் மாதிரியான கதைகள் வெறும் ஃபேக்ட்ஸ் மட்டும் இல்ல, அது அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுற ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி.
இந்த ஐடியாவை ஒரு தமிழ் பழமொழி ரொம்ப அழகா சொல்லும். அது என்னன்னா, உண்மையான பெருமைங்கிறது புகழ்ல இல்ல.
அதாவது ஒருத்தரோட பெருமை அவங்க வாங்குற விருதுலயோ புகழ்லயோ இல்ல, அவங்க செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்களோட தாக்கத்துல தான் இருக்கு. உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ் அங்கீகாரம் மூலமா வர்றதில்ல, நாம செய்யற சேவையில இருந்து தான் வருது. நிஷாந்தோட கதையை ஷேர் பண்றது மூலமா இந்த ஆர்கைவ் வெறும் இன்ஃபர்மேஷனை மட்டும் கொடுக்கல, அது மத்த இளைஞர்கள் மனசுல ஒரு தீப்பொறிய உருவாக்குது. நீங்களும் இந்த உலகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. பாத்தீங்களா, இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஒரு இன்ஸ்பைரிங்கான கதைக்கு குளோபல் ஸ்டேஜ் கொடுத்திருக்குன்னு? இது நம்ம எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க வைக்குது. நம்ம சமூகத்துல இந்த மாதிரி எத்தனை கதைகள் வெளியே தெரியாம இருக்கு? ஒருவேளை அடுத்த கதையை உலகத்துக்கு சொல்றது நீங்களா கூட இருக்கலாம்.